திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை ஒட்டி அதிமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தானிப்பாடி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாச்சலம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் இந்நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி, தேர்தல் நேரத்தில் கொடுத்த ஐநூற்று இருபத்தைந்து வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என ஸ்டாலின் பொய் கூறுவதாக குற்றம் சாட்டினார்.
தேர்தல் வாக்குறுதியாக ஐநூத்தி இருபத்தைந்து வாக்குறுதிகளை தந்தார். இதுவரை எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார்? செல்லுகின்ற இடமெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்து நான்காண்டு காலம் ஆகிறது, இதுவரை தொண்ணூறு சதவீத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய்யான தகவலை சொல்லிக்